பொம்மை சீதா சீரியலில் வந்து நம்ம வினய் வந்து வேறு லெவலில் மாஸ் பண்ணிட்டாங்க. லாரா வந்து கட்டி போட்டுட்டாங்க. இனிமேட் அவங்களால வெளியே வர முடியாத அளவுக்கு சூப்பர் மாயாஜாலமான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ரகுவரன் வந்து கரெக்டாக பத்மநாபன் கையில் வந்து ஒரு மார்க் மாதிரி பண்ணிடுறாங்க. இது லாரா கொடுத்த மோதிரம். அந்த மோதிரத்தை வச்சு எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம் தான் யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் தமனா வந்து திங்க் பண்ணுறாங்க. அவங்க மாமனார் மேலே தான் சந்தேகப்படுறாங்க ஸ்டார்டிங்கில். சேச்சே நம்ம மாமனார் தான் எந்திரிக்கவே முடியாமல் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பத்மநாபன்லாம் இந்த அளவுக்குலாம் பர்ஃபார்ம் பண்ணவே மாட்டாங்க. திருப்பி வந்து அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஏல நேற்று வந்து சண்டை போட்டல. ஆமாம் மேடம், அவங்களுக்கு என்ன வயசு இருக்குன்னு ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு. ஏன்னா அந்த அளவுக்கு துடிப்பாக வேகமாக யாராலையும் சண்டை போட முடியாதுல்ல. அவங்களுக்கு ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி அப்போனா இந்த விஷயத்தை வந்து பெருசாலாம் கொண்டு வர வேணாம், நம்ம வேற ஏதாவது பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, லாரா நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா இல்லையா? ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு, நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கணும்ல. கரெக்டாக பத்மநாபன் இது மாதிரி ஒரு முத்திரை கையில் இருக்குன்னு தெரிஞ்சோடனே வந்து அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனால நம்ம லாராவால் கண்டுபிடிக்க முடியல. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் பத்மநாபனோட ஒவ்வொரு செயலும். ஒரு பக்கம் நம்ம வினய் வந்து வந்துடுறாங்க. நீ அந்த முத்திரையை தேடுறியா, நானே உனக்கு ஆப்பு வைக்கிறேனா இல்லையான்னு பொறுத்து இருந்து பாருங்கிற மாதிரி சூப்பராக வினய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னால் கண்டுபிடிக்க முடியல, ஏன் என்னாச்சு, அவன் பிரில்லியண்ட்டாக வந்து அதை ரிமூவ் பண்ணிட்டான், அது என்னால் உணர முடியுது அப்படின்னு சொல்லும்போது, நிச்சயம் அவருக்கு என்ன வயசு இருக்குன்னு கேட்டியா அப்படின்னு கேட்கும்போது முப்பது முப்பத்தஞ்சு வயசு தான் இருக்கும். ஆமாம் ஆமாம் அப்படி தான் இருக்கும், ஏன்னா அவர் கையில் இருக்கிற வேகத்தை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ரகுவரனும் தமனாவும் சொல்கிறாங்க. சரி நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம வினயை மட்டும் யோசிச்சிட்டே இருக்காங்க. இனிமேட்டு நான் உன்னை விளாட விட்டேன்னா நீ இந்த குடும்பத்தையும் வந்து இல்லாமாக்கிடுவ, என்னோட வந்த நேரம் முடிய போகுது, அதுக்கு முன்னாடி உன்னை நான் பத்திரமா வந்து அமுச்சு வைக்க போகிறேன். நீ இந்த வீட்டுக்கு வந்து ஒரு பெரிய சக்தியாக இருந்து ராணிக்கும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து துன்பத்தை ஏற்படுத்தணும்னு நினச்சேன். ஆனால் நான் இந்த குடும்பத்தையே காப்பாற்றணும்னு நினச்சேன். உன் கதை இனிமேட்டு அவ்வளோதான், உன்னை நேரடியாக வந்து சந்திக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து லாராவை பார்த்து நக்கலாக வந்து பேசுகிறாங்க நம்ம வினய். ஏன்னா ஒரு வலை வந்து விரிக்கிறாங்க, லாரா வந்து அதில் விழுவ போகிறாங்க. வேற லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். என்ன லாரா மேடம், நீங்கள் நினச்ச காரியம்லாம் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அது கடைசியில் நீங்கள் தோற்று தான் போக போகிறீங்க. தேவையில்லாமல் நம்மக்கிட்டே வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கா, நம்ம யார் என்ன ஏதுன்னு இவனுக்கு வந்து தெரியல போல இருக்குது அப்படின்னு நம்ம சிவபெருமானை பார்த்து இவங்க யார் என்ன ஏதுன்னு தெரியாதனால லாரா வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வினய் வந்து கேஷுவலாக வந்து சிரிக்கிறாங்க. உன்னோட கேமை நான் கூடிய சீக்கிரம் வந்து முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ யார் என்ன ஏதுன்னு இனிமேட்டு ஏன் முன்னாடி உன்னால் நிற்க கூட முடியாதுன்னு அவங்க கோவத்தை வந்து ஏற்றுற மாதிரியே வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம வினய் சரி உன்கிட்ட பேசுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை, இன்னும் கூடிய சீக்கிரம் உன்னை நான் பத்திரமா வந்து அமுச்சு வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நடக்கிறதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஓ நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லும்போது, ராணி எனக்கு ஒரு அவசியமான ஒரு வேலை வந்திருக்கு, நான் பக்கத்தில் வந்து போயிட்டு வந்துடுறேன், நீ பத்திரமா இருந்து பார்த்துக்கம்மா அப்படின்னு ராணிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அந்த இடத்துல வந்து சரிங்க பார்த்து போயிட்டு வாங்க, வந்துடுவீங்கல்ல? ஆமாம் என் தேவை உனக்கு இருக்கும்போது கண்டிப்பாக நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போக பார்க்குறாங்க. நீங்கள் வரமாட்டீங்களோன்னு நினச்சி எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ராணி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. சந்தோஷமாக வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நான் வந்தேன்னு வச்சுக்கேம்மா உனக்கு என்னோட உதவி தேவைன்னு அர்த்தம், நான் வரலைன்னா உனக்கு என்னோட உதவி தேவையில்லை, இந்த குடும்பத்தை பத்திரமா பார்த்துக்குன்னு சொல்லிட்டு வினய மாட்டுக்கும் போய்கிட்டே இருக்காங்க. எப்படி நீ இந்த வீட்டுக்கு வரேன்னு நானும் பார்க்குறேன், ஒன்று நான் சும்மா விட மாட்டேன், என் கதை முடிய போது நான் என்கிட்ட பேசுகிறேன், நான் யாருன்னு தெரிஞ்சா நீ இப்படியெல்லாம் பேச மாட்டேன், உனக்குன்னு சக்தியெல்லாம் இருக்கலாம், ஆனால் இந்த லாராக்கு பின்னாடி யாருமே நிற்க கூட முடியாதுன்னு கனவு கோட்டையில் இருந்துட்டு அப்படியே வினய் வந்து அவங்களோட சுயரூபத்தில் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவன் இங்கே தானே எங்கேயோ இருந்தான், இங்கே தானே போனான், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம வினயை வந்து தேடு தேடுன்னு தேடிக்கிட்டே இருக்காங்க. திருப்பி பார்த்தா வினய் வந்து பின்னாடி வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வினயை வந்து இது மாதிரி பண்ணிடுறாங்க. அவங்க மாட்டும் சிரிக்கிறாங்க. நீ என்கிட்ட சிக்கிட்ட, நான் உன்னை வசமாக வந்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி வினய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் உன்னை இது மாதிரி உசுப்பேத்துற மாதிரி பேசுறதுனால நீயா வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து இப்போ பிரச்சனையில் மாட்டிக்கிட்ட பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க மேலே ஒரு வெளிச்சத்தை வந்து அடிக்கிறாங்க. ஒரு புத்து போல் வந்துடுது அந்த இடத்துல. அதுக்குள்ளே தான் வந்து இருக்காங்க நம்ம லாரா. என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து லாரா வந்து இங்கிட்டு அங்கிட்டு வந்து நெளிஞ்சிக்கிட்டு அப்படியே வந்து வெளியே வர பார்க்குறாங்க. அவங்கள சுற்றி எல்லோ கலர் லைட்டு வேற, வட்டம் வேற இருக்குது. அந்த வட்டத்துக்கு வெளியே தான் வந்து புத்து வேற இருக்குது. என்னடா அது இப்படி ஒரு சூழ்நிலையில் நம்ம மாட்டிக்கிட்டோமே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம லாரா. இப்போ என்ன செய்யறது, நம்மளோட பெரிய சக்தியா அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் ஒரு அம்மன் சிலையும் வந்து அப்படியே கொண்டு வராங்க. அந்த இடத்துல நம்ம வினய் இங்கே கோயிலாக இருக்கட்டும், நீ இங்கே இதுவாயிரு அப்படின்னு சொல்லி வினய் வந்து யோசிச்சுட்டு அங்கேருந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. யாரு நீ, எனக்கு நீ யாருன்னு தெரிஞ்சே ஆகணும், என் சக்தியை விட உன் சக்தி பெருசா அப்படின்னு சொல்லும்போது நீ விளாண்டது யாரு கூட தெரியுமா, சொல்லுங்க நீங்க யாரு, எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி லாரா வந்து கத்துனோடனே இந்த உலகத்தையே வந்து நான் தாமா பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்கிறவன், என் பேரு பரமேஸ்வரன் சொல்லுவாங்க, புரியலையா சிவபெருமான் அப்படின்னு சொன்னோன்னே அரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல லாரா. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம், மிஸ் பண்ணாமல் பாருங்க.